ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் வந்து இன்றைக்கி பீர்க்கங்காய் போட்ட சாம்பார் தான் வைக்க போகிறேன். அதுக்கு வந்து நான் சிறு பயிரும் தோரம் பயிரும் எடுத்து கழுவி எடுத்துக்கிறேன். நான் வந்து கழுவி எடுத்துக்கிட்டேன். இதில் வந்து நான் பெரிய சைஸ் வெங்காயம் வந்து ஒன்று எடுத்து கட் பண்ணி போட்டுக்கிறேன். பச்சை மிளகா ஒரு 4 பச்சை மிளகா போட்டுக்கிறேன். ஒரு பெரிய சைஸ் தக்காளி வந்து எடுத்துருக்கேன், அதையும் போட்டுக்கிறேன். ஒரு 10 பல்லு பூண்டு அதையும் போட்டுக்கிறேன். இப்போ வந்து பீர்க்கங்காய் வந்து நான் அந்த மாரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். ஒரு ஸ்பூன் சால்ட்டு போட்டுக்கலாம். கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கிறேன். இப்போ இதெல்லாம் விசில் விட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், 4 விசில் விட்டு எடுத்திருக்கேன். நல்லா வெந்துருச்சு பயிறு. இதை நல்லா கரண்டி விட்டு மசிச்சு விட்டுக்குங்க. மத்து இருந்தாலும் கடைஞ்சிக்குங்க. நான் 4 விசில் விட்டு எடுத்தேன். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நான் வந்து அரை ஸ்பூன் கடுகும் அரை ஸ்பூன் சீரகமும் போட்டுக்கிறேன். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ காஞ்ச மிளகா போட்டுக்கிறேன். கருவேப்பிலையும் போட்டுக்கிறேன். இப்போ இதில் ஊற்றிடலாம். உப்பு மட்டும் கொஞ்சம் பார்த்து போட்டுக்கோங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் வந்து இந்த பீர்க்கங்காய் வச்சு தான் இது சட்னி அரைக்க போகிறேன். வாங்க எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். பருப்பும் கடலப்பருப்பும் போட்டுக்கிறேன். ஒரு ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். பூண்டு ஒரு 5 பல்லுக்கிட்ட எடுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற காஞ்ச மிளகா போட்டுக்கிறேன். இது நல்லா வறுத்துக்கலாம். சின்ன நெல்லிக்காய் சைஸு புளி போட்டுக்கலாம். அப்புறம் இந்த காயை போட்டுக்கலாம், தோல். இது நல்லா வதக்கிக்கலாம். அனல் கம்மியாக வச்சு வதக்குங்க, ஏன்னா கடலப்பருப்புலாம் தீஞ்சிரும். அரை டீஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். நல்லா வதக்கிங்க. ஒரு அரை மூடி தேங்காய் சேர்த்துக்கலாம். இது நல்லா ஆற வைங்க. ஆற வச்சோடனே மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சிக்கிட்டேன். இப்போ நம்ம தாளிப்பு பார்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். அரை ஸ்பூன் கடுகு போட்டுக்கிறேன். அரை ஸ்பூன் ஜீரகம், கருவேப்பிலை போட்டுக்கிறேன். இன்றைக்கி டிஃபன் வந்து சுட சுட இட்லி, பீர்க்கங்காய் சாம்பார், பீர்க்கங்காய் தோல் வச்சு நான் சட்னி அரைச்சிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Okay, bye.